செல்வி, உன் நல்லதுதான் சொல்ற, கூத்து காத்து காலி பண்ணு போ.
என்னங்க என் உயிரை கூட கேளுங்க, நான் தரேன். ஆனா அந்த உயிரை மட்டும் கேட்காதீங்க, தர முடியாது.
ஏய்
ஏய் என்னடா பொட்ட
நான் போட்டியா?
யாகிட்ட குரல உயர்த்து பேசுறா? டேய், இந்த நாட்டிற்கே நான் மகா ராணி, ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், உனக்கு நாடெல்லாம் தர முடியாது, போடா.
டேய் சல்மா.
ஏய், உன் அறிவுக்கு வேலை கொடுத்தவன் நான்,
டேய் என்னடா அனைத்தையும் செய்து முடிச்சது நானுடா லக்காடி பையா.
உன் தரமாட்டேன்.
டேய் நீ எனக்கு தேவை கிடையாதுடா. ஏய் தேவையில்லை, ரிஜெக்டட் பீஸ் நீலா, போ ஓர போ.
அப்ப ஏன் பேசிக்கிறியா?
டேய் ஓட்டு மேல சாப்பாட்டை தூக்கி போட்டா 1008 காக்கா. நீ இல்லைன்னா இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, கியூல நிக்கிறாங்கடா 10 பேர் ஆல்ரெடி.
அடிச்சு போதும் போதும் செல்லடி.
ஐயோ ஐயோ
கூத்துட்டா உடம்பு காப்பாத்திப்ப, அடிக்கூடாதா?
டேய் தரமாட்டேன் லக்காடி. அடா பாவி, காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டு வீட்டு அதை மறைத்து வந்து பொழுது விட்டேன் கண் போனது நீ போட தடப்பாதில் மாறி இடம் தேடி வரும் இந்த மாறி முகம் பார்க்க துடித்தேனே நானே, உண்டான உனக்காக தானே புலி கூட்டம் செய்வா வாகனம் கொடில்லாத என் போகுமா, மகடாச கேட்டு நீ மலை ஏறி போனி ஆனாலோ வேலி.
காட்டுக்குள்ளே காதல் கிளியை கண்டே, கூட்டுக்குள்ளே அதை அடைச்சி வச்சே, பொழுதிருக்கும் பறந்துருச்சு, போனதென்ன தெரியலை.
நல்லா கேளுடா. விதைச்சாலோ முளைக்காது போட்டு வளர்த்தேனே அந்தி சிறகோடு வந்தேனே அந்தி போனேனே
என் சோகம் ஒன்றல்ல நூறு,
ஏன் இன்றி ஒரு பார்வை பாரு. ஆகாயம் பூமி தாங்காது சாமி.
அழுகின்ற பெண்ணுக்கு ஆயில் கம்மி. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே, கூட்டுக்குள்ள அதை அடைச்சி வச்சு.
டேய், ஊர் உலகத்துல எத்தனையோ பேர் என்ன அடிச்சு கீச்சிட்டு போனான். நீ அடிச்சுட்டானா இங்க கீய போகுது.
படிக்கிறது
போடா. என்னடா பாவி ஆட்டத்துக்கு வரணுமா வரக்கூடாதா?
ஏ ஒதுறியா?
ஓட்டம் தண்ணி செலவு பண்ணணும்.
யாரு கையில என்ன பண்ணும் அது மட்டும்தான் பண்ணணும், புரியுதா?
நீ ஆம்பளையே கிடையாதுடா, பொட்டடா.
யார் நீ சொல்லியா போதியா?
எப்படி அப்படியே அடிக்கிறான் பாரு. அம்மா உங்களுக்கு எல்லாம் பாவ பட்சமே இல்லையா?
சரி சரி, உன்னை அடிக்க கூடாது, அவள் தானே.
நான் ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைச்சது இல்லையே. நான் ஒரு பச்சை குழந்தையாச்சு. என் வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாதுடா பையா.
ஏய் செல்பா செல்பா அந்த பக்கம் கேட்குறாங்க பாரு, சொல்லுங்க.
என்ன அடி போடி போட கண்ணியே போ.
யாருக்கு எதுவும் பண்ணல நீ?
கண்ணாடியை கைட்டு வச்சுட்டு வட்டியா நெருக்கிடுவ ஜாக்கிரதை.
ஷில்பா ஷெட்டி
எப்படி என்ன வாட்டமா வாயார வாடி ஓட்ட பையன் ஜக்காத்தியார. ஆரம்பத்துல இருந்து என் வாயில விரல வைக்கிறா பாரு. அதான் ஏ பின்னாடி பின்னாடி அடிச்சு அடிக்காதடா,
பின்னாடி அடிச்சுனா எங்க அடிப்பாங்க?
வலிக்குதுடா.
சோறு
சும்மாவா?
நான் கேக்குறேன், மேடை மேலே இவ்வளோ அடி அடிக்கிறேன், பொட்டை உள்ள மட்டும் ஏன் அடிக்க மாட்டேன்?
சோறுண்ணா அண்ணா வாஜர் ஒரு ஊன்ட்டு இருப்போம் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்.
அது கோயில் செடி அடிச்சு.
ஐயா கொஞ்சம் தயவு பண்ணுங்க ஐயா, சீக்கிரம் போகலாம்.
உம்மால எங்க ஓடுறா, எங்க ஓடுறா?
சரியே, நீ ஆம்பளை தானே, நான் பொம்பளை தானே.
சரி, உன்னை அடிக்கூடாது அவள் தானே. ம் ம்
இத்தி என்ன அடிச்சியே, ஒரே ஒரு அடி நான் அடிக்கிற வாங்கிக்கியா?
ஓம் சக்தி.
நான் உன் சொல்லட்டுமா? ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்? நான் மட்டும்தான் அடிப்பேன், யாரும் அடிக்கக்கூடாது. கம்பெனி வரும்போது அதான் பேசி நிட்டுன்னு வந்தது.
யாரா பார்க்கலாமா இன்னைக்கு?
என்ன என்னைக்கா நான் ஒன்று சொல்லட்டுமா?
பார்க்கலாமா என்ன
ஒன்றுமே பண்ண முடியாது.
டேய்?
நீ பிளான் பண்ணிங்கன்னு வச்சுக்கா, அங்கங்கே விசாரில் 6 நம்பர் ஆற்காடு விசாரில் மொத்த பேர் ஒன்று கூப்பிட்டாங்க.
ஆனா என் புருஷன் அடிக்கிறதுலயோ ஸ்ட்ராங்கு, மற்றதுலயோ ஸ்ட்ராங்கு இல்லைன்னு நான் சொல்லலை. எப்படி இருக்கிறான் ரோடு லோலர் ஆட்டம்.
செல்பா முடியுமாப்பா?
நீ அடிக்காதடா, விட்டுடா, நோடா.
சரி, உன்னை அடிக்கக்கூடாது.
ஆமா
யாருன்னா ஒருத்தர் சொல்லிடு, நான் போட்டு போனேன். அடிக்க வேணா யாருன்னா சொல்லு.
ஏம்மா சொல்லுங்களா, வாயை திறந்துட்டா இந்த பத்தினிக்கு.
ஐயோ,
சத்தியமா சொல்றேன், போர்த்தாங்காட்டி இந்த ஊருக்கே நான் ஆட்டோ பாம்பு போட்டு போல என் பேரு கரிச்சில கிடையாது.
நீ எந்த பாம்புன்னா போடு, கேட்கறது கொடுக்கவே கொடுக்க மாட்டியா?
தர முடியாதுடா.
வேனில் போய் பத்துன்னு வரும்போது தான் தெரியும், இப்போ தெரியாது அது.
டேய், ஒரு உடம்பு சரியில்லாத பொண்ணு நான், என்னை மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறியே, நீ எல்லாம் உருப்பிடுவ. வேனை விட்டு கீழே இறங்கி பைக் எடுத்து நீ வீட்டுக்கு போகும்போது டாரஸ் லாரி தட்டி சாவணுடா நீ.
நான் சொல்லட்டுமா? இந்த காலத்துல
டேய் டேய் செவடியா பையா, எத்தனை முறை ஒன்று சொல்லட்டுமா? உங்க அம்மா சொல்லட்டுமா? டேய் என்னடா டேய் அது மேடி கீடா.
அம்மாலியா அண்ணன் தம்பி ஆகுதுடா டேய்.
என்னடா மச்சான்
வாழ்க்கையில திருமணம் செய்து கொண்டு உல்லாசமாக வாழ வேண்டும் என்று நினைத்தேனே, இந்த பாவி நீ சொல்வதை எல்லாம் செய்து முடித்தேனே, என்ன மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறியே, தகுமாடா சண்டாளா சதிகார பாவி, டே கஜகோல் பாண்டியா.
பஸ் எடுங்கடா. டேய்
இப்ப கூட வண்டி கட்டு போல நாடு தரேன்னு சொல்லி அடிக்க மாட்டேன்.
கான்ட்ராக்ட்னா குத்துமா?
தர முடியாதுடா, தர முடியாதுடா.
தர ஏய், எப்போது தர மறுத்தாயோ நீ எனக்கு தேவை கிடையாது.
என்னடா? ஐயோ, ஆ
இருப்பதை விட இறப்பதே மேலாகும்.
அட பாவிய, டேய் குத்தர்த்தன்னா குத்தனை கொஞ்சம் கீழே ஏறி குத்திருக்கூடாது.
என்ன போட்டா பின்னாடி வா குத்துறேன். பாத்துமா, பெரிய ஆபரேஷன் தையல் பிரிச்சுக்கு போகுது.
நாட்டு மக்களே, இந்த பத்தினி சாவரன் யாரும் கவலைப்படாதீங்க, கண்கலங்காதீங்க.
குரல் எப்படி கொடுக்குறாங்க பாரு.
சத்தியமா சொல்றேன், அடுத்த ஜென்மனு ஒண்ணு இருந்தா இந்த ஊருக்கு நான் கண்டிப்பா வரணும். நான் அடி வாங்குறத பார்த்துட்டு சிரிச்சடியே ஓட்ட.
உன்னை சும்மாவே விட மாட்டேன். கோவில் கோபுரத்துல புறா கூடு கட்ட ஆசைப்படலாமா? ஆனா அந்த கோபுரத்தையே வாங்க ஆசைப்படக்கூடாதா? நான் ஆசைப்பட்டேன், பட்டிருக்கிறேன். என்ன போல தவறு தயவு செய்து உங்க குடும்பத்துல யாருமே செய்யாதீங்க. அப்படி செய்தா இந்த பாவிக்கு ஏற்பட்ட நிலைமைத்தான் அவங்க எல்லாருக்கும். உங்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்ட இந்த உலகத்தை விட்டே போறேன். நான் யார் மனதாச்சும் நோகும்படி தப்பாவோ தவறாவோ ஏதாவது பேசியிருந்தா இரு கரம் குப்பி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மனசுல மன்னிச்சுட்டு நினைச்சா அதுவே போதும். ஒருத்தவங்க இறக்க போற தருவாயில பக்கத்துல யாருன்னா இருந்தா அவங்களுடைய கடைசி ஆசையை நிறைவேற்றி வைக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த ஊர்ல பெரியவங்களையும் அறியாதவங்களையும் கேட்கறதுக்கு என் மனசுக்கு கொஞ்சம் அச்சமா தான் இருக்கு. என் கண்ணுக்கு தெரிஞ்சு அழகா ஒரு குழந்தை அழகா ஒரு குழந்தை உட்காந்துருக்கா. தங்கம், உன் பேரு நடிச்செல்லம். படிக்கிற பையன் தான் எழுந்து.
ஏந்து ஏந்து சொல்லுமா செல்லக்குட்டி, ஏந்து மேலே ஏந்து
ஏன் சொல்லுமா, ஏன் சொல்லு. இந்த தேவடியா ஒண்ணு பண்ண நான் பாத்துக்கிறேன்.
சொல்லு.
உன் பேரு நடி தங்கம். திலீப்பனா? அப்பா இருக்கிறாரா வீட்டுல? சித்தி சாவ போறாங்க சொல்லுடா.
ஏய், எங்க சண்டை வைக்கிறா பாரு. நான் ஏய் உக்காராங்கய்யா, நான் என்ன குழந்தைங்க நல்லா சொல்லுவேன்னு பார்த்தா
ஏ திலீபன், உங்க அப்பா வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போலூர் பஸ் ஸ்டாண்டு பின்னாடி என்னை பார்த்துட்டு தான் போவார்.
ஏன் ஆச்சு மங்க மாலுமா உங்க வீட்டுல போ.
என் கடைசி ஆசை ஒண்ணு தாண்டா, சாகிற நேரத்துல கேட்கிறேன், ஒரே ஒரு முறை என்னை சித்தின்னு கூப்பிடுற.
ஏய் கூப்பிட
கூட மாட்டியா? அப்பனுக்கு தப்பாத வருவேன். ஐயோ ஐயோ, அட பாவி, நீ சொல்லுகின்ற வார்த்தை அனைத்தையும் கேட்டு முடிச்சே, செய்து முடிச்சே. இந்த கத்தியால எனக்கு குத்தி பேர்பட்ட தண்டனையை கொடுத்துட்டியே. டேய், இந்த கத்தியால பேரை நீ குத்திட்டே, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்த கத்தி உன்னை சத்தியமா தேடி வரும்.
ம் வரும்.
உயிர் பயம் வந்துச்சுன்னா ரோட்டையே பார்த்து ஓடு.
ஏன்
தப்பி தவறி கழனிக்காடு பக்கம் இறங்க போறேன்.
எதுக்கு?
காட்டு பண்ணி வந்துட்டு கரண்ட் வச்சுக்கிறாங்களா மாட்டிக்கு போறேன்.
யார் பண்ண காட்டு என்ன பார்த்தா
அதை விட பெரிய கருப்பு பண்ணிடா. டேய், உன்னை லேஸ்ல விட்டா என்ன போல பல பெண்களுடைய வாழ்க்கை சத்தியமா நீ கெடுப்பேன். அதை யாரும் கூப்பிடுறாங்க பாரு, போய் தேடுடா.
யாரு இது?
என்னோட தம்பி எங்க இருக்கின்றானோ, எப்படி இருக்கின்றானோ, இந்த பாவியல் தம்பி முகத்தை பார்க்கவே முடியாதா ஆண்டவா?
ஏன் அண்ணன் எங்கதான் போயிருக்காரு தெரியல, எங்க தேடியும் ஆளை காணவில்லை. சரி, இருந்தாலும் அண்ணனை தேடிப்போம்.
தம்பி, இந்த பாவியை மன்னித்து என்று ஒரே ஒரு வார்த்தை சொல்லுடா.
பெரிய வார்த்தைலாம் சொல்ல வேண்டாம்
தம்பி, என்ன செய்வது? காலத்தின் கட்டளை, காலம் செய்த கோலம், இந்த நிலைக்கு ஆளாக்கி விட்டது. நாட்டை இழந்து, சகலம் இழந்து, நாட்டு மக்களை இழந்து, சொந்தத்தை சொல்லிக்க ஒருவரும் இல்லாமல் தன்னை நெருங்கி நின்று விட்டு இந்த பாவியை மன்னித்து.
அதான் நான் வந்துட்டேன் இல்லையா, இனி உங்களுக்கு கவலையே வேண்டாம்.
நம்முடைய குடும்பம் ஒரு குறை கூடாகின்றது.
ஆமா,
ஆனால் அண்ணன் தம்பி இருவருமே திசை மாறி பறவையாக பிரிந்து விட்டோம். எல்லாத்தையும் காரணம் யார் தெரியுமா?
யாரு?
நம் நாட்டு தளபதி. அந்த சதிகாரன் ஒழிந்து விட்டான். இனி வருங்காலமெல்லாம் நமக்கு வசந்த காலமா இருக்கும்.
வசந்த காலம் தான்.
ஆகையினால் அதான் தெரியும், அம்மன் நாளை சென்று அம்மன் வழிபட்டால் வேண்டிய விமோச்சனம் கிடைக்கும்.
அம்மன்
அம்மனாலே வந்து விட்டோம். அம்மனை வழிபட வேண்டும். எப்படி தெரியுமா? மத்தாளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவாட காரியம்மா நீ மருளாடி வந்திடம்மா. உனக்கை பம்பை முரசொலிக்கே உரிமை மேல தான் ஒலிக்கே சித்தாங்கு ஆடை கட்டி தாயே நீ சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோவில் கொண்டு என்னங்கால ஈஸ்வரியே ஆத்தாலே அழைக்கின்றோம், ஆடி இங்கு வந்திடம்மா, நீ வந்திடம்மா. நூறு அங்காளியே வாக்காளி சூழியே அம்மம்மா மலையனூர் அங்காளியே. எங்க அம்மா மகராசி எல்லாம் கைராசி கருமாரி வர வேண்டும் ஓ மகமாயி. எங்க அம்மா மகராசி எல்லாம் கைராசி கருமாரி வர வேண்டும் ஓ காரி மகமாயி. மக்களுக்கு உரியவளே மன்னாரு நாயே மதையரு குங்குமத்திலே தாயே குருத்தல்ல வருபவளே அம்மா மண்ணல்ல திருநீரே மாதாவுன் வாசலிலே மண்ணல்ல திருநீரே மாதாவுன் வாசலிலே வெப்பலைய உந்தன் அருள் தேடி நீ ஆடி இங்கே வர வேண்டும் அம்மா. எங்க அம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி கருமாரி வர வேண்டும் காரி மகமாயி. ஓ ஓடா ஓடா ஓடாமா ஓடாமா. ஆயே மகமாயே மணி மந்திர ஜகரியே ஆயே உமையானவளே ஆத்தாடி மறுமுத்தி. ஆயே மகமாயே மணி மந்திர ஜகரியே ஆயே உமையானவளே ஆத்தாடி மறுமுத்தி. பம்பை பிறந்ததம்மா பாம்பை பிறந்ததம்மா பழுகும மண்டபத்தில் உனக்கை பிறந்ததம்மா உற்றாட்சி மேடையிலே ஆயி மகமாயி மணி மந்திர ஜகரியே ஆயி ஆண்டவளே ஆத்தாடி மாறி முத்தி. ஓ சக்தி ஓ சக்தி ஓதா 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 ஓதா. காத்து நல்லவன் நீதானே, ஆதி சக்திய நீதானே. காத்து நல்லவன் நீதானே, ஆதி சக்திய நீதானே. பணிந்தேனே மலர்பாதம் தாயே உன்னை நான் பணிந்தேன். அம்மா வர தருவாய் தாயே வர தருவாய் அம்மா அம்மா மாரியம்மா மாரியம்மா.
நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போட்ட பாதையிலே நடனமாடி வா. ருத்ரபலி கொண்டவழி நடனமாடி வா, ருத்ரபலி கொண்டவழி நடனமாடி வா, நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போட்ட பாதையிலே நடனமாடி வா. குதிரையிலே வாழ்பவழி நடனமாடி வா, நாங்கள் போட்ட பாதையிலே நடனமாடி வா.
அதில் நெஞ்சை எடுத்து வச்சே. பாம்பே தலையணையும் வெப்பிலையோ பஞ்சு மெத்த, பாம்பே தலையணையும் வெப்பிலையோ பஞ்சு மெத்த. என்ன ஒரு பிள்ளை கூமி எங்க வர கிடைக்கல. ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணில. தாயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் நெஞ்சை எடுத்து வச்சேன். சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன், தாயினி கண் வேலரி தாலேலோ. ஆத்தா ஓம் சக்தி.
உலகாலே காளியடா சமய புறத்த மாரியடா. உலகாலே காளியடா சமய புறத்த மாரியடா. கொல்ல கொண்ட அரக்கனெல்லாம் கொல்ல வந்த நீரியடா. நான் கதிர பிறந்தவனா, நான் கவாச்சியானவனா.
உலகாலே பிறந்தவடா நான், உலகாலே பிறந்தவடா. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
மதுரையில் பிறந்தவனா, நான் மீனாட்சியானவனா.
ஆஹா, உலகாலே பிறந்தவடா நான், உலகம் எல்லாம் காப்பவடா.
மதுரையில் பிறந்தவனா, நான் மீனாட்சியானவனா. சக்தி நான் தானடா தேவி, சக்தி நான் தானடா,
சக்தி நான் தானடா தாயி, சக்தி நான் தானடா.
சக்தி நான் தானடா தேவி, சக்தி நான் தானடா.
அம்மா தாயே, அரியா தங்களை நாடு ஓடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
பாலகா, எதற்காக நான் நாடி வர வேண்டும்?
அம்மா, என்னுடைய குடும்பம் ஒரு குருவி கூடாக இருந்தது. ஆனால் அண்ணன் தம்பி இருவருமே திசை மாறி பரிவேக பிரிந்து விட்டோம். வெள்ளத்துக்கு காரணம் யார் தெரியுமா?
யாரே?
என் நாட்டு தளபதி அந்த சதிகாரன் ஒழிந்து விட்டான். இனி வழி காலமல்ல, எங்களுக்கு வசந்த காலமா இருக்க வேண்டும். அதுக்கு தாங்கள் தான் அருள் புரிய வேண்டும் தாய்.
அப்படியா?
ஆமா.
கண்டிப்பாக நீங்க எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து ஒன்றாக வாழ வேண்டும். என்னுடைய சொல். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி,
அது போல இந்த ஊரில் ஆடு மாடுகளையும் குழந்தைகளையும் நாட்டு மக்களையும் இந்த ஊரு நல்ல முறையில் செழிக்காக்க வேண்டும். அப்படிக்க நேரத்திலே நான் காட்சி கொடுக்க வந்திருக்கேன். இது குடும்பமே நல்லா இருக்கேன், இந்த ஊர் மக்கள் எல்லாம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
அடி அலங்காரி அருள் உபதேவி எங்கள் வாழ்வு காக்கும் மாரியம்மாவே.
ஆத்தா உன் கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏத்த வந்தோம் மாவிளக்கு, எங்க குறையை நீ விளக்கு.
அலங்காரி தம்பி, பிரிந்த குடும்பம் நம்முடைய குடும்பம் ஒன்று சேர்ந்து விட்டது.
அண்ணா உண்மைதான்.
இனி வரும் காலமெல்லாம் நமக்கு வசந்த காலம்தான்.
ஆமா அண்ணா,
அம்மன் அருள் பெற்று விட்டோம். ஆனால் நீங்கள் இருவரும் சந்தோஷமா ஆடி பாடிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு வேண்டிய பால் பழம் நான் ஏற்பாடு செய்கிறேன்.
அப்படியே ஆகட்டும்ண்ணா.
சந்தோஷமா இருந்துட்டு வாங்க.
எப்படியோ பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்ந்து விட்டது. இனி வருகின்ற காலமெல்லாம் நமக்கு வசந்த காலம் தான்.
போடு சைக்கோ சந்திர.
சந்தோஷமா ஆடி பாடிக்கிட்டே போகணும். எப்படி தெரியுமா? என்ன
டங்கடிச்சா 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 டங்கடிச்சா. எல்லா மைதிலியே என்னை நீ காதலியே, என்ன மைதிலியே என்ன நீ காதலியே.
ஆசை மைதிலியே
தரணானே தானானே தானே தனனா தனநானே
அந்த பையங்கிறான் பாருண்ணா, அவனை வச்சு ஹெல்ப் பண்ணிக்கோ. ஹெல்ப் பண்ணிட்டு அனுப்பிச்சி விட்ரு.
தரணானே தானானே போடு தானே தரணானே தானானே எல்லாத்தையும் வயதிலேயே என்ன நீ காதலியே தன்னானே தானான போடு தன்னனா தனநான தன்னானே தானானே தானே தனனா தனனா டங்கு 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 டங்கு. புளியந்த போறோம்.
பேரன்பு கொண்ட பெரியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வாலிப நண்பர்களே, எங்கள் ஆரணி ஸ்ரீ ஜெயலட்சுமி நாடக மன்றத்தாரால் நடத்தி காட்டப்பட்ட தங்கையா தாரமா என்ற அம்மன் அருள் இந்த காட்சியோடு நிறைவு பெற்றது. அவர் அவர்களும் சென்று வரலாம். ஜெய்ஹிந்த்.
வாழ்கவே வாழ்கவே.